காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, முக்கொம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, அப்புறம் பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, கொஞ்சமாக தயிர், ஒரு மூணு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, நல்லா கழுவி வச்ச காளான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம், ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போதும். நெய் உருகி வந்ததும் பட்டை வகையில் போட்டுக்கலாம். போட்டிருக்க மசாலாவுடைய நல்லா வாசனை வந்ததும் ஒரு பத்து பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்க ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாகணும், அப்போ தான் பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி கோல்டன் அண்ட் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லியை தக்காளி கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது காளானும் சேர்த்துக்கலாம். சேர்த்து மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காளான்லேருந்தே தண்ணி விடும், அதனால் தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க வேண்டாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். காளான்லேருந்து தண்ணியெல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு காரம் கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். மஷ்ரூம் ஓரளவுக்கு வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஊற வச்ச அரிசியை கொட்டிக்கலாம். அரிசி கூட மசாலா நல்லா கலந்து விட்டு நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் தண்ணிக்கு பதில் தேங்காய் பால் கூட ஊற்றிக்கலாம், டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ குக் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சர்வ் பண்ணலாம். சூப்பரான காளான் பிரியாணி ரெடி.